விஷயங்கள் பார்ப்போம். அதுக்கான ஆலோசனை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, சுகர் உள்ளவங்க அதனால் பாதிக்கப்படுற சைடு எஃபெக்ட், அதில் மேஜராக ஒரு விஷயம் என்னங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாகவே சுகர் ஒரு மனிதனுக்கு நீண்ட நாட்களாக அவங்க உடம்புல இருந்தது அப்படின்னா, அவங்க உடம்ப பெருசாக பாதிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஷோல்டரோட பிடிப்பு வந்துடும். ப்ராப்பராக அவங்களோட வேலைகள் எதுவுமே பண்ண முடியாது. கை வந்து ஃபுல்லாக தூக்க முடியாது, பயங்கர டைட் ஆகிடும் கையை. நார்மலாக நம்மளோட ஷோல்டர் வந்து ஃபுல்லாக தூக்கி இறக்குறதுக்கு 180 டிகிரி ரேஞ்ச் ஆஃப் மோஷன்னு சொல்லுவோம். இந்த சுகர் வந்தவங்களுக்கு இந்த ஷோல்டரோட பிடிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களால கையை ஓரளவுக்கு மேலே தூக்க முடியாது. அப்படியே கஷ்டப்பட்டு தூக்குனா கூட ஏதோ வந்து அவங்கள பிடிச்சு அந்த மூமெண்ட்டை ஃப்ரீயாக பண்ண விடாமல் தடுக்கும். அதுதான் வந்து தோள்பட்டையோட தசைப்பிடிப்பு, இல்லைன்னா பெரியார்த்ரைட்டிக் ஷோல்டர், இல்லைன்னா ஷோல்டர் ஸ்டிஃப்னஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஓகே, ஸோ இந்த ஷோல்டரோட பிடிப்பு, தசைப்பிடிப்பு எதனால் வருது அப்படின்னா, நீண்ட நாட்களாக பேஷண்ட்டுக்கு சுகர் அவங்க உடம்புல இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு பாதிக்கிற விஷயம் சைட் எஃபெக்ட்னு சொல்லலாம், ஷோல்டரோட தசைப்பிடிப்பு. ரைட்டுங்களா? சரி, இது வந்துருச்சு, என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இது நான் சுகருக்கு ப்ராப்பராக மாத்திரை மருந்து எடுக்கிறேன், எனக்கு ஏன் இந்த ஷோல்டர் ப்ராப்ளம் வந்தது அப்படின்னு கேட்குறத விட, இந்த மாத்திரை மருந்து நான் ப்ராப்பராக எடுத்துக்கிறேன், எனக்கு சரியாயிடுமா இந்த ஷோல்டரோட தசைப்பிடிப்பு அப்படின்னா சரியாகாது. நீங்கள் சுகருக்காக மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அது என்ன பண்ணுன்னா, உங்களோட பிளட் லெவலில் உள்ள சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்குமே ஒழிஞ்சு, அதனால் ஏற்படுற சைட் எஃபெக்ட் ஷோல்டர் பிடிப்பாக இருக்கலாம், பாதம் மரத்து போகிறதா இருக்கலாம், இந்த மாதிரி சில சைட் எஃபெக்ட்ஸ் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இருக்கும். அதெல்லாம் வந்து கிளியர் ஆகாது. பட் ஒன்ஸ் வந்து இந்த ஷோல்டரோட தசைப்பிடிப்பு எக்ஸ்டர்னலாக வந்துருச்சு, left side or right side ஏதாவது ஒரு புறத்தில் வந்துருச்சு, அதை எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படின்னா ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட்டு தான். எந்த கையில் ஷோல்டரோட பாதிப்பு இருக்கோ அந்த கைக்கு ப்ராப்பரான ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நீங்கள் எந்த ரேஞ்சில் ஷோல்டரோட பிடிப்பு உங்களை கையை தூக்க விடாமல் வச்சுருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுத்துடலாம். ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஓகே, அண்ட் வந்து ப்ராப்பரான ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ஷோல்டர் அஃபெக்ட் ஆகிடுச்சு, நான் சரி பண்ணிட்டேன், எனக்கு திரும்ப ரேஞ்ச் எல்லாம் வந்துருச்சு, போதுமா ட்ரீட்மெண்ட் அப்படின்னா ஹோம் எக்ஸசைஸ் கம்பல்சரி உங்களோட ஷோல்டருக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணால் மட்டுமே தான் திரும்ப அந்த பிரச்சனை வராமல் இருக்கும். ஏன்னா உங்களோட சுகர் இருக்குல்ல, உங்களுக்கு கண்ட்ரோலாக வச்சிருக்கீங்க மெடிசின் சாப்பிட்டு, பட் வந்து சுகர் உங்கள் உடம்புல கண்டினியூஸாக இருக்கிறதுனால திரும்ப அந்த தசைப்பிடிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால ஒன்ஸ் நீங்கள் ப்ராப்ளத்தை சரி பண்ணிட்டீங்க, ரேஞ்ச் ஆஃப் மோஷன் ஃபுல்லாக கையை தூக்க முடியுது, வலி கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க அப்படின்னா ப்ராப்பரான ஒரு ஹோம் எக்ஸசைஸ் அவங்கள்ட்ட 1 or 2 or 5 times நிறைய இருக்குது பேட்டர்ன் ஆஃப் எக்ஸசைஸ். அதில் ஒரு 3லேருந்து 5 எக்ஸசைஸ் கிளியரா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை வந்து ப்ராப்பரா ரெண்டு கைக்கும் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா திரும்ப அந்த பிடிப்பு வராது ஷோல்டருக்கு. நீங்க உங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டீஸை பண்ணலாம். சில பேஷண்ட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட கிளினிக்கு வர பேஷண்ட்ஸே பார்த்தோம் அப்படின்னா ப்ராப்பராக நம்ம ரெக்கவரி பண்ணி கொடுத்துருவோம். சில பேஷண்ட்ஸை நம்ம 3 month once review வாங்கன்னு சொல்லுவோம், வருவாங்க. எதுவும் பாதிப்பு இருக்கான்னு பார்த்துட்டு அகெயின் நம்ம வந்து ஷோல்டரோட எக்ஸசைஸ் கொஞ்சம் மாற்றி கொடுப்போம், அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரு டச்சில் உங்களுக்கு பிடித்தமான ஒரு டாக்டர்ஸ் கிட்ட நீங்கள் ஒரு கண்டினியூஸ் டச் வச்சுருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில வந்து ரொம்ப இயல்பான லைஃப் பேட்டர்ன் வந்து நீங்கள் ரன் பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்த்த விஷயம் வந்து சுகர்னால பாதிச்ச ஷோல்டரோட தசைப்பிடிப்பு or periarthritic shoulder or shoulder stiffness, இந்த பிரச்சனையை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். பெரும்பாலும் நம்ம சேனல்ல வந்து நிறைய பெயின் ரிலேட்டடான டாபிக் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்க வீட்டில் யாராவது வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனையில பாதிச்சிருக்காங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், சரியாகல, சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, தண்டுவடை இஷ்யூனால ரொம்ப பாதிச்சுட்டாங்க, நிறைய டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணிட்டோம், ரெமடியே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா, அப்படி அந்த மாதிரி யாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தண்டுவட பாதிப்புல இருந்தாங்கன்னா டெஃபினட்டா நம்ம கிளினிக் வரலாம். எந்த சர்ஜரி லெவல்ல அவங்க இருந்தாலும், உங்களுக்கு சர்ஜரியே ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாலும் சர்ஜரி இல்லாம ரொம்ப அழகா நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி ரெக்கவரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ மெனி பேஷண்ட்ஸ் நம்ம கிளினிக்ல வந்து நல்லா நடைஞ்சிருக்காங்க. ஸோ எடுத்ததும் நீங்க இமீடியட்டா டாக்டர்ஸ் வந்து சர்ஜரி சொல்லிட்டாங்க அப்படின்னு போயிடாம 1 or 2 doctors இல்லை நம்ம கிளினிக் கூட வந்து அதுக்கான ரீகன்சல்டிங் நீங்க பண்ணும்போது நிறைய ஐடியாஸ் பேஷண்ட்டை ரொம்ப சீக்கிரமா சரி பண்ணி கொடுக்கறதுக்கான சொல்யூஷன் நிறைய நம்ம கொடுத்துருக்கோம். பேஷண்ட்ஸ் நம்ம ஹிஸ்ட்ரியில நிறைய பேர் சர்ஜரி இல்லாம நல்லா இருக்காங்க. ஸோ ஆரோக்கியமான லைஃபுக்கு வந்து அறுவை சிகிச்சை தேவை கிடையாது. அறுவை சிகிச்சை இல்லாம பேஷண்ட்ஸை குணப்படுத்துறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உருவாக்கலாம். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க, தொந்தரவு அதிகம் அனுபவிக்கிறவங்க நம்ம கிளினிக்கை கான்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you. ஆமா, கண்டிப்பா பில்லோ அரேஞ்ச்மெண்ட் வந்து தலைக்கு வந்து அதிகமா கொடுக்குறவங்களுக்கு கழுத்து பகுதியில வந்து கழுத்து பகுதியில உள்ள டிஸ்க் ரிலேட்டடான இஷ்யூஸ் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். சில பேர் வந்து பில்லோவை மடிச்சு வச்சு படுப்பாங்க. சில பேர் வந்து சோஃபாவோட ஹேண்ட் ரெஸ்ட் இருக்கும் இல்லையா, அதுல வந்து கையை வச்சு படுக்கும்போது அவங்களுக்கு வந்து இன்னும் அதிகமான டிஸ்க் பல்ஜிங் இஷ்யூஸ் வந்து ஹெவி ஆகும். கைகளுக்கு அந்த பிரச்சனை ஸ்ப்ரெட் ஆகும். அதனால மோஸ்ட்லி தண்டு உடம்புங்கிறது ரொம்ப மேஜர் பார்ட்ஸ் நம்மளோட உடம்புல. அதனால முடிஞ்ச அளவுக்கு அதை ரெஸ்டிங் பொசிஷன்ல நம்ம தூங்க வைக்கணும். அதுதான் ஃபுல் ரெஸ்ட். அதாவது ஃப்ரம் கழுத்துல இருந்து இடுப்பு வரைக்கும் எந்த விதமான உயரமுமே இல்லாம தூங்குறது ரொம்ப நல்லது. மெயினா யங் ஸ்டேஜ்ல உள்ளவங்க கண்டிப்பா பில்லோ இல்லாம தூங்குறதுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு தூங்க பழகுங்க.
அது உங்களோட ஃபியூச்சர் பிரச்சனையை நிறைய சேவ் பண்ணும். டிஸ்க் பல்ஜிங் அப்படின்ற இஷ்யூ மேஜராக யங் ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு இப்போல்லாம் வந்துட்டு இருக்கு. அதுலேருந்து முற்றிலும் தவிர்க்கலாம். ஸோ பில்லோ அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, அது அந்த அளவுக்கு எடுக்க தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான கன்சல்டிங் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜிம் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுப்பா. ரொம்ப நன்றிப்பா. ஸோ ரெகுலராக நம்ம கிளினிக்கில் வந்து பெயின் ரிலேட்டடான டாபிக் வந்து நம்ம சேனல்லே டிஸ்கஸ் பண்ணி வீடியோ இன்புட் பண்ணுவோம். அண்ட் நேரம் கிடைக்கும் போது லைவ்லேயும் நம்ம கொடுப்போம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த டாபிக் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கு ஏற்படுற ஷோல்டரோட தசை பிடிப்பை பற்றி பார்த்தோம். இது வந்து பெரியார்த்ரைட்டிக் ஷோல்டர்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த விஷயம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you so much.